இந்தியாவுடைய செல்வந்தரான mukesh ambani அவருடைய மகன் ஆனந்த் அம்பானியுடைய திருமண விழா கடந்த மூன்று நாட்களா ஜாம்நகர்ல வெகு விமர்சையா கொண்டாடப்பட்டு வருது. இந்த கொண்டாட்டத்துல உலகளவுல இருக்கிற பிரபலங்கள், தொழில்துறை தலைவர்கள் அண்ட் அரசியல் பிரமுகர்கள்னு பலரும் கலந்து கொண்டாங்க. இந்நிலையில அம்பானியுடைய வருங்கால மருமகளா வர இருக்கவங்க தான் radhika merchant. இவங்களுடைய கனிவான குணத்தாலேயே பலர் மனதை கொள்ளையடிச்சிருக்காங்க. இவங்க யார் என்பதுதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். Radhika Merchant இவங்க எயிட்டீன்த் டிசம்பர் நைன்டீன் நைன்டி ஃபோர்ல பிறந்திருக்காங்க. இவங்களுடைய வயது இருபத்தி ஒன்பது. Anant Ambani tenth April nineteen ninety ஃபைவ்ல பிறந்திருக்காரு. Radhika Merchant Anant அம்பானியை விட மூன்று மாதம் பெரியவங்க. And Encore health care and பல தொழில்களை நடத்தும் வீரேன் மெர்ச்சன்ட் அண்ட் ஷைலா மெர்ச்சன்டோடைய மூத்த மகள் தான் ராதிகா. இவங்க நியூயார்க் பல்கலைக்கழகத்துல அரசியல் மற்றும் பொருளாதாரத்துல பட்டம் பெற்றிருக்காங்க. பரதநாட்டியம் மேல இருந்த ஈடுபாடு காரணமா ராதிகா சுமார் எட்டு ஆண்டுகள் பரதநாட்டியம் கத்துக்கிட்டாங்க. அண்ட் பரதநாட்டியம் மட்டும் இல்லாம மலை ஏறுறது, நீச்சல் மேலையும் ரொம்பவே ஆர்வம் கொண்டிருந்தாங்களா. ராதிகா படிப்புலயும் டாப்பர் தான். அண்ட் படிப்பு முடிச்ச கையோட ரியல் எஸ்டேட் நிறுவனத்துல தன்னுடைய கெரியரை ஸ்டார்ட் பண்ணாங்க. இதுக்கு மத்தியில தான் anant ambani கூட அவருடைய திருமண அறிவிப்பும் வெளியானது. ராதிகாவும் ஆனந்த் அம்பானியும் சின்ன வயசுல இருந்தே நண்பர்களா இருந்து அதுக்கப்புறமா காதலிச்சுட்டு வந்தாங்க. இதுக்கப்புறமா அம்பானி வீட்டு விசேஷங்களையும் அடிக்கடி கலந்துக்கிட்டாங்க. ராதிகா அன்னை நாள்ல இருந்து பலருடைய கவனத்தையும் ஈர்த்தாங்க. அண்ட் ராதிகா காதலரான ஆனந்த் அம்பானியுடைய உடல் பருமனா இருந்த போதும் சரி, உடல் மெலிந்திருந்த போதும் சரி, எந்தவித பாரபட்சமும் இல்லாம உறுதுணையா இருந்திருக்காங்க. இதை பத்தி ஆனந்த் அம்பானியே ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு. இதனாலதான் ராதிகா மேல பலருக்கும் தனி மரியாதையே இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அண்ட் இதை தொடர்ந்து ஆனந்த் அம்பானிக்கும் ராதிகா மெர்ச்சன்ட்டுக்கும் வருகின்ற ஜூலைல திருமணம் நடைபெற இருக்கு. இதுக்காக மார்ச் ஒன்னாம் தேதியில இருந்து ப்ரீ வெட்டிங் கொண்டாட்டங்களை பிரம்மாண்டமா தொடங்கி இருக்கிற நிலையில தன்னுடைய கனிவான குணத்தால பலருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்காங்க ராதிகா. ப்ரீ வெட்டிங் கொண்டாட்டத்துக்கு முன்னாடி கூட குஜராத் ஜாம்நகர்ல ஐம்பத்தி ஓராயிரம் பேருக்கு அன்னதான நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. அப்போ mukesh ambani அண்ட் anant ambani ஏழை எளிய மக்களுக்கு பரிமாறிய போட்டோ அண்ட் வீடியோவும் வெளியானுச்சு. அதே மாதிரி ராதிகா மெர்ச்சன்டுடைய போட்டோ அண்ட் வீடியோ வெளியானது. அங்க இருக்க குழந்தைங்களை கொஞ்சுறதும் அண்ட் அவங்க கூட அன்பா பழகிறதும் அண்ட் பெரியவங்க கிட்ட மரியாதையான முறையில பேசி பரிமாறியது கூட பலரையும் நெகிழ வச்சிருக்கு. மேலும் anant ambani மற்றும் ராதிகா மெர்ச்சன்டோடைய திருமண நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.